எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, மிளகு தக்காளியெல்லாம் போட்டு குழம்பு தாங்க வச்சோம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியதுங்க. மிளகு தக்காளி அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அது எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மிளகு தக்காளி குழம்பு எப்படி வச்சோன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு பருப்பு கழுவி கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அந்த பருப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு மிளகு தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு 7 பல்லு பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் ஆட்டம் போட்டுக்கலாங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு மூடி வச்சிடலாங்க. 3 விசில் வரட்டுங்க. கீரையெல்லாம் வேகட்டுங்க. கீரை பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். கீரை தனியாக எடுத்து ஆற வச்சு வச்சிடலாங்க. கீரை வெந்ததுமே தனியாக எடுத்து ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. மிளகு ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. வரமிளகா ஒரு 3 வரமிளகா அல்லது 4 சேர்த்திக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்திக்கிறாங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பு அரை அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துனா தாங்க இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 7 சின்ன வெங்காயம் மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. கருவேப்பிலை தழை 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கிறாங்க. இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கி வரட்டுங்க. சின்ன வெங்காயம் மெயினாக சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா வணங்கிட்டுருக்குது பாருங்கள். எண்ணெயிலே நல்லா வணங்கிட்டுங்க. காரம் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க. ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கலாம் குழம்பு மிளகாத்தூள். அடுத்து பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கீரை பருப்பெல்லாம் சேர்த்திக்கலாம். கீரையை வேக வச்ச தண்ணியவே சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா குழம்பு ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். கொதி வந்துருச்சுன்னா குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும் பாருங்கள். சுவையான மிளகு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றக்கூடியது. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.